நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ தாண்டா ஒரு அளவுக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கையை வச்சு நிம்மதியாக தூங்கலான்னு ஒரு தூக்கத்தை போட்டால் திடீர்னு நம்ம இலக்கியாவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த விஷயம் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் இதிலே மனசுடைஞ்சு போயிடுறாரு. சரி, மனசுடைஞ்ச கையோட நம்ம இலக்கிய ஆறுதல் சொல்லி எப்படியோ ஒரு வழியாக நம்ம கௌதம சரி ஒர்க் நடக்கிறதுக்காக அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்கே சிவனேன் இவரு போய் நின்றாங்க. திடீர்னு இந்த எஸ்எஸ்கே அவங்க கூலி படையெல்லாம் ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்னடா இது வம்பா போச்சு நமக்கு, நீ ஏன்டா அந்த பிரச்சனை வந்துனே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைக்கிறாரு. ஆனால் வாழ்க்கையில் யாருக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எவன் ஒருத்தன் கரெக்டாக எல்லாத்தையும் நேர்மையாகவும் ஒருத்தன் நாம் வந்து நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம ஒரு விஷயத்தை இறங்கினா நம்மளை ஆயிரம் பேர் தடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம் எங்கே வந்து அவங்கள எல்லாரும் தோக்கடிச்சிடணும்னு சொல்லிட்டு நாம மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் ஒரு பக்கம் நம்பிக்கை இருக்குங்க. எப்படியாவது நம்மளை தோக்கடிச்சிடணும், நாம் எப்பவுமே முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேவலமான ஆசைகளோடு சுற்றின்னு இருப்பாங்க. அந்த ஒரு சிலரில் ஒருத்தன் தான் அந்த எஸ்எஸ்கே. இந்த எஸ்எஸ்கே இன்னாதான் கேடு கெட்ட எண்ணத்தோட இவங்களை எப்படியானா அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தினால நம்மளோட முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்தவனுக்கு பாவம் பண்ணாமல் அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணாமல் நாம முன்னேறி போகிற முன்னேற்றம் எப்பவுமே முன்னேற்றத்தை மட்டும்தான் சேரும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து வேற லெவலில் தெரிய செய்கை செஞ்சிடறாங்க. என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே கேட்ட மாதிரி அந்த ஃபைலை எப்படியான எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போனால் அந்த இடத்துக்கு பைரவி வந்துடுறாங்க. பைரவி வந்து சும்மா அடி பார்க்கணுமே, சும்மா அவளை அப்படியே சும்மா வாயெல்லாம் உடச்சி விட்டுறாங்க. உனக்கு எதுக்கு திருப்பியும் கௌதமோட ரூமுக்குள்ள என்ன பண்ணுற ஏது பண்ணுற உண்மையை சொல்லு, அப்பயே உன்னை அடிச்சிருக்க வேண்டியது, நீ வேற கான்செப்ட் சொல்லி தப்பிச்சிட்ட, இலக்கியம் அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டா, நீயே தான் எல்லாம் பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அஞ்சலி வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்லலைன்னா அடி அடித்து அஞ்சலியே போட்டு தள்ளுவா. அதனால அஞ்சலி லாஸ்ட் உண்மையை சொல்லுறேன், அந்த எஸ்எஸ்கே இந்த மாதிரி எட்டுனா சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு என் புள்ளியோட முன்னேற்றத்தை தடுக்க நீ எஸ்எஸ்கே தான் பாடுபடுறீங்க, கேட்டால் இது அந்த இலக்கியம் எங்கே ஜெயிச்சிருவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் புள்ளியோட முன்னேற்றத்தை தடுக்கிறீங்களா, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், என் புள்ள முன்னேறுவான், என்னோட ஆதரவோட முன்னேறுவான், அப்படி அவன் என் ஆதரவு வேணான்னாலும் நான் அவனை முன்னேற விடாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எப்படியோ ஒன்றுடா வாழ்க்கையில நம்ம கௌதம் முன்னேறி முன்னாடி போனால் அது எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. அதை விட்டுட்டு இந்த கேடு கெட்ட ஜென்மங்க நிறையவே சுற்றின்னு இருக்குங்க. எப்படியாவது எப்போ கீழே விழுவான், எப்போ அவங்ககிட்ட இருந்தாலும் பிடிங்கின்னு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் கௌதம் பின்னாடி சுற்றின்னு இருக்காங்க. அதை எல்லாருமே ஒழிச்சு கட்டிட்டு கௌதம் முன்னுக்கு வந்து கௌதம் இந்த உலகத்தில் ஒரு ஆளாக நிற்குவார். அந்த சமயத்தில் எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், ஃபஸ்ட்டு வந்து கௌதம் திரும்ப வந்துட்டான்னு சொல்லிட்டு. இப்போ கூட எல்லா கம்பெனிலையும் நம்ம கௌதம் ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சி, எஸ்எஸ்கேவோட மர்மம் முடிச்சு இதில் மாட்டின்னு தாங்க எல்லாரும் யோசிச்சுன்னு இருக்காங்க. என்னடா இது இந்த எஸ்எஸ்கேவோட பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தயக்கப்படுறாங்க, யோசிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தால் தான் இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் ஓடின்னு இருக்கு. இல்லைன்னா வச்சுக்கோங்க அடிச்சு மாசு மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துவம்சம் மட்டும் போயினே வந்துருவாரு. சரி விடுங்க, நடந்தது நடந்துச்சு, வந்தது வந்துச்சு, போனது போணுச்சு. இதுக்கு மேலே நம்ம கௌதமோட ஆட்டம் தானே ஆரம்பம். இதுக்கப்புறம் யாரால வந்து கை வைக்க முடியும்? எவனாலையும் கை வைக்க முடியாது. அப்படி வைக்கணும்னு நினச்சி அவனோட ஆட்டம் அப்படியே சும்மா வேற லெவலில் செஞ்சு விட்ருவாங்க எல்லாரும் சேர்ந்து. பார்ப்போம் எப்படி எப்படியெல்லாம் செய்ய போகிறாங்க, என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் நம்ம கௌதமை தடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. கௌதமுக்கு இதுவே ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் போது, இதுவும் ஒரு ஃபயராக இருக்கும் போது, அந்த ஃபயரோட சேர்ந்து அவர் ஜெயிக்கிறதுக்கு நானும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கேன். ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.